அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு 4 நூல்கள் பார்க்க போனால் இது வந்து இந்த கோயில்கள் பற்றிய நூல்கள். இவை மிக மிக அருமையான ஒரு தல வரலாறு கூறும் நூல்கள். சூரியனார் கோயிலிருந்து திருமங்கலக்குடி, சூரியனார் கோயில், திருமங்கலக்குடி, சந்திரன் ஸ்தலம், திங்களூர், சுக்கிரத்தலம், கஞ்சனூர், இந்த 4 கோயில்களை பற்றியும் ஒரு அழகான நிறைய ஒரு புராண இதிகாச தகவல்கள் கிடைச்சிது. திருமங்கலக்குடி அதுதான் முதல்ல. அங்கே போயிட்டு தான் வந்து சூரியனார் கோயிலுக்கே கும்பிட போவாங்களாம். அங்கே மங்களாம்பிகை அம்மன், பிராணநாத சுவாமி, இது வந்து நிறைய இது வந்து இந்த ஆள் நாயன்மார்கள் பாடப்பட்ட திருத்தலம் இதெல்லாம். காலவ முனிவர்னு ஒருத்தர் இருந்தாராம். அவருக்கு வந்து வினை பயனால் தொழுநோய் பிடிக்கும் நேரம் வந்துதான். அப்போ நவகிரகங்களை கும்பிட்டு இந்த வினையை போக்கணும்னு வேண்டிக்கிட்டாராம். நவகிரகங்கள்லாம் அப்போ பவர்ஃபுல்லாக இருந்ததால் அந்த வரம் கொடுத்துட்டாங்களாம். உடனே பிரம்மதேவன் கூப்பிட்டு, நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கே எப்படி ஒரு அதிகாரம் வந்தது, அவருக்குள்ளே இப்போ இது அவர் கஷ்டப்பட்டதை அனுபவிக்கத்தான் வேணும் வினை பயனான்னு சொன்னோடனே அந்த நோய் உங்களுக்கு வரட்டும்னாராம். அப்புறம் அதுங்கெல்லாம் நவகிரகமெல்லாம் பதறி போய் அவர்கிட்ட இதுக்கு என்ன மாற்றுன்னு கேட்குறதுக்கு அர்க்கவனத்தில் போய் இருந்து தவம் இருந்து நீங்கள் இதுக்கு இருந்தால் அதுக்கப்புறம் உங்களுக்கு இது கிடைக்கும், சாப விமோசனம் கிடைக்கும்னு சொன்னாராம். அந்த மாதிரி அர்க்கவனத்தில் போயினா எருக்க மரத்தில் போய் இருந்து குறிப்பிட்ட நாட்கள் இருந்து எருக்கலையில் தலையில் எருக்கலையை தலையில் வச்சுக்கிட்டு சூரியனை நமஸ்காரம் பண்ணி விழுந்து இதை கும்பிட்டு நீராடி எல்லாம் பண்ணாங்களாம். அதுக்கு பிறகு சூரியன் தான் தோல் நோய் போக்கும் கடவுள்னு சொல்கிறாங்க. இதுலேயுமே அந்த அவங்க சாப விமோசனம் அடைஞ்சது. எருக்கலையில் தயிரெண்ணெய் வச்சு புசிச்சாக்க அந்த இது தொழுநோய்க்கு அதில் ஒரு மருந்து, அந்த இலையுடைய சார்லேருந்து ஒரு அனுபுரமான மருந்து வந்து உடம்புல சேருது, அது சரியாகுதுன்னு சொல்கிறாங்க. இதில் இது வந்து அகத்தியர் பூஜை ஸ்தலம், மருமாங்கல்யம்லாம் இங்கே மாற்றுவாங்க போல் தெரியுது. இதில் வந்து திருத்தாண்டகம் அதெல்லாம் வந்து திருக்குறுந்தொகையெல்லாம் இந்த கோயிலில் பாடப்பட்டிருக்கு. மிக அழகான கோயில். திருமங்கலக்குடிக்கு வந்துட்டு தான் எல்லாருமே வந்து சூரியனார் நவக்கிரக ஸ்தலங்களுக்கெல்லாம் போவாங்களாம். சூரியனார் கோயிலுக்கு எல்லாத்துக்குமே போவாங்களாம். திருமங்கலக்குடிக்கு முதல்ல போவாங்களாம். கும்பகோணம் இதெல்லாம் இருக்குது, கும்பகோணத்துக்கு பக்கத்தில். அடுத்து சூரியனார் கோயில். சூரியனார் கோயிலும் திருமங்கலக்குடி இதுதான். இது வந்து சூரியனுடைய பொதுவாக இந்த புத்தகங்களில் வந்து இப்போ இந்த சூரியனார் கோயில் புத்தகத்தில் வந்து நவக்கிரகங்களை பற்றி சொல்லியிருக்காங்க. கோயில் அமைப்பு, நவக்கிரகங்களுக்குள்ள எல்லா விஷயங்களும், தானியம், சமித்துக்கள், வாகனங்கள், ஆயுதங்கள், அப்புறம் இது அவங்களுடைய துணை அதை பற்றியெல்லாம் சொல்லியிருக்காங்க. என்னென்ன நவரத்ன கல் அந்த மாதிரி. இது வந்து இந்த திருவாடுதுறை ஆதீனம் அது வந்து வெளியிட்ட புத்தகம். மிக அழகாக இருக்குது. சூரியனார் கோயிலோட அமைப்பு, அங்கே நவகிரகங்களுக்கும் தனி சந்நிதி, தனி கோயில் உள்ளேயே. அது போக எல்லா சாமிகளுக்கும் உள்ள ஒரு காயத்ரி பாடல்கள், சிவசூரிய பெருமாள் கோயில், அந்த 9 நவகிரகங்களுக்கும் உள்ள இடங்கள், அமைவிடங்கள், கோயில்கள் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. அந்த இது மட்டும் இல்லாமல் வரலாற்று தகவல்கள், அப்புறம் வந்து சூரிய வழிபாடு எந்தெந்த நாட்டில் இருக்குது, ஜாதகத்தில் சூரியன் நவகிரகங்கள் நின்ற நிலை என்ன அப்படின்னு ஒரு எல்லாத்தையுமே விரிவாக அலசுது நூல். எல்லா கடவுள்களையும் என்ன வழிபாட்டு முறை, பலம்பரும் முறை, இந்த சண்டேஸ்வரர் அந்த நிவர்த்தி, அப்புறம் என்னென்ன அன்னதானம், வைத்தியம், வைத்தியசாலையெல்லாம் வச்சுருக்காங்களா, அதில் என்னென்ன இதுக்கு என்னென்ன விருட்சங்கள், என்னென்ன சன்னிதியில் வழிபடணும் அப்படின்னு ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இது வந்து அறிவியல் நோக்கில் பிற கோள்கள் எல்லாத்தையும் நீள்வட்ட பாதையில் இருக்கிறது, ஜோதிடவியலில் எல்லா நவகிரகங்களும், அப்புறம் வானவியலில், அப்புறம் இந்த மாதிரி அறிவியல் நோக்கில் எல்லா, அப்புறம் எல்லா ஊர்கள்லையும் எல்லா நாட்டிலையும் அந்த சூரியன் கோயில் எப்படிலாம் எப்படி இருக்குன்னு, சூரியனுடைய மனைவி வந்து சாயா உஷா, அவருடைய மகன் வந்து யமன் சனி, அவங்க வந்து இது விதம் எல்லாமே அழகாக குறிப்பிட்டிருக்காங்க. நல்லாயிருக்கு அவங்களுடைய சரித்திரம். அதிதி கஷ்யபருக்கு மகனாக பிறந்தது, இதெல்லாமே கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. அடுத்து திங்களூர் சந்திரன் ஸ்தலம். இந்த திங்களூர் வந்து பார்த்திங்கன்னா திங்கள் வந்து சந்திரன் வந்து நட்சத்திர தட்சனுடைய 27 மகள்களையும் மணந்தது. அது எப்படி பிறந்தான்னா, இதை பாற்கடலை கடைந்த பொழுது மகாலட்சுமி எல்லா இது அந்த விஷமெல்லாம் வந்த பிறகு, அந்த ஐராவதம் உச்சஸ்ரவேஸ்லாம் வந்த பிறகு சந்திரன் தோன்றான். அதுக்கப்புறம் தான் மகாலட்சுமியே வர்றாங்க மேலே. அதனால் ஒரு இவர் வந்து என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி தட்சனோட 27 நட்சத்திரம் கல்யாணம் பண்ணி 27 பெண்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரோஹிணி மேலேயும் கிருத்திகை மேலேயும் ரொம்ப இதுவாக இருக்கிறதால மற்றவங்களாம் வருத்தப்படுறாங்க. அதனால அவர் வந்து சாபம் கொடுக்குறாரு, கலைகள் தேயட்டும்னு. அது மாதிரி இவர் விநாயகனை பார்த்து ஒரு தடவை சிரிக்கிறதாலையும் அவரும் சொல்கிறாரு. அப்புறம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அவர் தலையில் சூடும் பொழுது அவருடைய கலைகள்லாம் அவருடைய பாவமெல்லாம் நீங்குது. சிவனும் வரம் கொடுக்குறாரு. அவர் தன்னுடைய கலைகளில் சூடும் பொழுது விநாயகர் இடுப்பில் சூடிக்குவார், சிவன் தலையில் சூடிக்குவார். இவருடைய கலைகள் வளர ஆரம்பிக்குது. 15 நாள் தேயும், 15 நாள் வளரும். நட்சத்திரத்துலையும் அப்படித்தான் நமக்கு திங்கள் சந்திரன் வந்து தாயாருக்குள்ளது. தாய் மேலே பாசம் உள்ளவங்கெல்லாம் அந்த சந்திரன் இதை கும்பிடுறது நல்லதும்பாங்க. திங்கக்கிழமையில அம்மனை கும்பிடுறதும். இதில் அப்பூதியடிகள் வர்றாரு சொல்லியிருக்காங்க. திங்களூருக்கு வந்து திருநாவுக்கரசருக்கு பற்றி ரொம்ப ஒரு இது பண்ணுவார் அப்பூதியடிகள். அவர் பேர்லேயே தர்மசாலை எல்லாமே நிறுவியிருப்பார். நீர் அதாவது அன்னச்சத்திரம் அந்த மாதிரியெல்லாம் தாகசாந்திக்காக நீரெல்லாம் வழங்குறதெல்லாம். அப்போ வந்து திருநாவுக்கரசர் வந்து பார்க்கும் பொழுது எல்லா இடங்கள்லையும் தொடர்ந்து பாடசாலை, கோசாலை இந்த மாதிரி நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வரும்பொழுது அன்னச்சத்திரம், தாகசாந்திக்காக தண்ணீர் வழங்குற இடம்லாம், தண்ணீர் பந்தல் எல்லாம் இருக்குதுன்னு பார்த்துட்டே வரும்பொழுது அப்புதிரிகள் வீட்டை காமிப்பாங்க. அங்கே வந்தோன்னா அவர் கேட்பார், உங்கள் பேரை வைக்காமல் ஏன் அவர் பேரை வச்சிங்கன்னா? அவர் கோமாயி அப்புதிரிகள் வந்து நான் வந்து அவர் ரொம்ப மதிக்கிறவர் சிவனடியார், திருநாவுக்கரசர் வந்து அவர் பையன் பேரே திருநாவுக்கரசர் தான், அதனால தான் அவர் பேர் வச்சுருக்கேன், நீங்கள் யாரும் நான் தான் திருநாவுக்கரசர்னு விழுந்து கும்பிட்டு ரொம்ப பரவசமாயிடுவாங்க. ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் அவருக்கு சாப்பாடு கொடு செய்யலான்ட்டு நல்லா அறுசுவை விருந்து உணவு செஞ்சுட்டு இருக்கும் பொழுது அவர் கோயில் போயிட்டு சாப்பிட வருவார். அதுக்குள்ளே இந்த அப்பூதிடிகளோட மூத்த பையன் திருநாவுக்கரசர் வந்து வாழை இலை பறிக்க போகும்பொழுது வாழை இலையை ஒரு பாம்பு கடிச்சு இறந்துருவார். அப்போ உள்ளே வந்த உடனே என்ன பண்ணுவாங்க, புருஷன் பொண்டாட்டியும் அந்த குழந்தைய மறைச்சி வச்சுட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, சாப்பாடு போட்டு ரெடியாவாங்க. அப்போ திருநாவுக்கரசர் கூப்பிடுவார், உங்கள் பையன் எங்கே கூப்பிடுங்க, அவனோட சேர்ந்து சாப்பிடணும் பாரு, இல்லை அவனை இப்போ உதவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஏன் உதவான்னு கூப்பிடுங்க, நல்லா கரெக்டாக திருநாவுக்கரசன் கூப்பிடுவான். அவனுக்கு வந்து பாம்பு விஷம் ஏறிடுச்சு கடிச்சிருச்சுன்னொன்னே கோயிலில் வந்து அவர் அந்த பதிகம் பாடி அந்த பையனை படுக்க வச்ச சிவன் சந்நிதியில் திருநாவுக்கரசர் பதிகம் பாடினோன்னே அவன் வந்து உயிர் பெற்று எழுந்து வந்துடுவான், விஷம் நீங்கி. அது வந்து நம்முடைய கர்ம வினையை தீர்க்கிறதுக்குன்னு சில பேர் வருவாங்கன்றது உண்மை தான். அந்த மாதிரி வந்து அவர் வந்து பண்ணுறது நல்லாயிருக்கும். அப்புறம் அந்த பையன் வந்துடுவான், அப்புறம் எல்லோரும் சந்தோஷமாயிடுவாங்க. இந்த கோயிலை பற்றி அழகான ஒரு ஆலய அமைப்பு நாங்கள் போயிருக்கோம் எல்லாமே. ரொம்ப திங்களூர் சந்திரன் வந்து நிச்சயம் வணங்க வேண்டிய ஒரு ஸ்தலம், மன நிறைவு கொடுத்த ஸ்தலம். வெள்ளை பூ, அவருக்குள்ள பூ வஸ்திரம் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இது அவருடைய வாகனம் எல்லாமே. அப்புறம் சுக்கிரனுக்கு தான் மிகப்பெரிய ஒரு புத்தகம் இது. என்னன்னாக்க மதுரை ஆதீனத்துக்கு நிறைய ஸ்டோரி இருக்குது சுக்கிரன். இதுக்கு சுக்கராச்சாரியான்றவரே வந்து அசுரகுரு. அவர் எப்படி தேவர்களும் அசுரர்களும் இது பண்ணும் பொழுது அந்த அமிர்தத்தை எப்படி நீங்கள் கொடுக்காம சாப்பிடுவீங்கன்னு சொல்லி இது பண்ணது எல்லாம் இதில் வருது. சுக்கிர திருத்தலம் வந்து சுக்கிரனே பொன்மயமானவர், அவ்வளோ ஒரு அழகான கோயில் அது. இந்த கோயிலை பற்றி நல்ல ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. நாங்கள் போயிட்டு வந்தோம். அந்த கோயிலில் வந்து சனகாதி முனிவர்கள்லாம் அவரை வணங்கியிருக்காங்க. பராசர முனிவர் வந்து அவர் சித்தப்பிரமை நீங்க பெற்றது ஏன்னா அந்த மத்ஸ்யகந்தி விட கூடித்தான் வியாசரை பெற்றெடுப்பார். அதனால அவருக்கு ஒரு சித்தப்பிரமை வரும், அதை இங்கே வந்து கும்பிட்டு தீர்த்துக்குவார். அப்புறம் மாண்டவிய புத்திரர்கள் வந்து அம்மாவை கவனிக்காமல் விட்டதால் அவங்களுடைய தோஷம் ஏற்படும், அதை அவங்க இங்கே வணங்கி பகவானை வணங்கி தீர்த்துக்குவாங்க சுக்கிர பகவானை. அக்னி பகவான் வந்து நிறைய அந்த ஹோமத்தில் போடுற நெய்யை பூரா குடிச்சிடுறதால அவருக்கு பாண்டு ரோகம் வந்துடும், அவர் இங்கே வணங்கி இது பண்ணுவார், விமோசனம் அடைவார். பிரம்மதேவர் வந்து அந்த பெருமாளோட அக்னீச பெருமானை தான் வணங்குவாங்க. அக்னீச பெருமான் தான் இங்கே முக்கியமான கடவுள். அப்புறம் வந்து அதுக்கப்புறம் இவர் இங்கே சுக்கிர பகவான் இருக்கார். கம்ச மகாராஜாவோட நோய் நீங்க பெற்றது. அப்புறம் சந்திரன் தன்னுடைய நோய் நீங்க சுகம் பெற்றது. விருத்தாசுரன் ஒருத்தர் வந்து மோட்சம் அடைந்தது. அவன் தான் வந்து அந்த சாமிக்கு வந்து பூஜை பண்ணதால் வில்வ இலையெல்லாம் போட்டதால் அவன் வந்து பாவம் நீங்கிரும் அவனுக்கு. அது காலகண்டன் ஒருத்தன் மோட்சம் பெற்றது. கந்தர்வன் ஒருத்தன் வந்து சித்ராங்கதன்னு மதிக்காமல் இருந்தான். அவன் வந்து அவனும் தன்னுடைய பாவத்தை தப்பாக உணர்ந்து மோட்சம் பெற்றது. தேவேந்திரனுடைய சாபம் நீங்க பெற்றது. சுரைக்காய் பத்தர்னு ஒருத்தர் இருப்பார். அவர் வீட்டுக்கு ஒரு சிவனடியார் சாப்பிட வரும்பொழுது மனைவி வந்து அவர் ரொம்ப வறுமையில் முதல்ல நல்லா பண்ணிட்டு இருப்பார். அப்புறம் வறுமையில் வாடுறதால ஒன்றும் பண்ண முடியலன்னு வீட்டில் இருக்க ஒரு சுரக்காயை விதைக்க வச்சுருப்பாங்க. அதை வெட்டி சமைப்பா பாதியை, அதையும் பாதி வெட்டினா முழுசாக வெட்டி சமைக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி கையை அறிய போவார். அப்போ சிவன் வந்து இவங்களுக்கு வரமளிப்பார். அது மாதிரி சனகாதி முனிவர்கள் வழிபட்டது. இது மாதிரி ஏகப்பட்ட ஹிஸ்ட்ரி உண்டு. ஹரதத்தர் சரித்திரம்ன்றது ரொம்ப பெருசு. இப்போ அரியும் சிவனும் ஒன்றுன்றதை உணர்த்துறதுக்காக வந்திருப்பார். இப்போ வந்து என்னன்னாக்கா இவருக்கு வந்து அங்கே ஒரு ஒரு வாசுதேவர்ன்ற ஒருத்தருக்கு வந்து மகனாக பிறப்பார். அவர் வந்து பெருமாள் தான் முக்கியமான கடவுள் மாதிரி இவர் சிவனை சொல்லுவார். ரெண்டு பேரையும் சொல்லும் பொழுது இவர் சிவனை மந்திரம் வந்து சிவனை அதாவது நெருப்புலாம் நிற்க வைப்பாங்க, அப்படியும் இவர் தப்பிச்சிருவார். அப்புறம் இவர் கல்யாணம் ஆகி இவரை வந்து உணர்வாங்க. இவர் வந்து ஹரியும் சிவனும் ஒன்றுன்னு சொல்கிறது எல்லோரும் உணர்வாங்க. இவருக்கு சிவனே வந்து ஹரதத்தர்னு பேர் வைப்பார். அப்போ வந்து ஒருத்தர் வந்து ஒரு பசுமாட்டுக்கு புல் வைக்க போகும்பொழுது இளம் கன்று மேலே புல்கட்டு விழுந்து அது இறந்துடும். அப்போ ஒரு தோஷம் இருக்குன்னு சொல்லி எல்லாம் ரொம்ப இது பண்ணுவாங்க அந்த ஊரில். அப்போ ஒரு இல்லை நீ வந்து தெரியாமல் செஞ்ச பாவம் அது சரியில்லை, அது ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லுவார். ஊரில் ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ நீ அந்த கோயிலில் இருக்க பசுவுக்கு புல் கொடு, அது இது காலை இது ரிஷபத்துக்கு புல் கொடு அப்படின்னு சொல்லுவார். நந்திக்கு கொடுத்தா அது சாப்பிடும். சரி, அப்போ அவருடைய பாவம் நீங்கிருச்சு அப்படிம்பாங்க. அது மாதிரி வித்தியாசமான ஒரு இதாக நிறையா இருக்கும் இந்த கதைகளில். இவருடைய பெருமைகள், சுக்கிர பகவானுடைய பெருமைகள் எல்லாமே சொல்லியிருக்காங்க. இந்த கோயில் பற்றி நித்திய பூஜை, உற்சவம், அமைவிடம், இது தேவாரத்தில் பாடப்பட்டதுன்னு சொல்லிட்டு சுக்கிரனுடைய முழுமையான ஒரு இது. சுக்கிர அச்சரிய அசுரர்களின் குரு அவர், தேவர்களின் குரு வியாழ பகவான், அசுரர்களின் குரு சுக்கிரன். சுக்கிரன் அசுரர்களுக்காக என்னென்ன பண்ணார், அந்த மாதிரி அவருடைய வாழ்வு, அவருடைய வாழ்க்கை வரலாறு, திருத்தல வரலாறு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதில் ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த 4 புத்தகங்களையும் நீங்கள் வாசிச்சுட்டு கோயிலுக்கு போனால் இன்னும் நல்லா கும்பிடலாம். நன்றி.